ஹாய், இப்போ பார்த்துருப்பீங்க என்னுடைய வெயிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், போன வீடியோவில் வந்து நான் டயட்டுக்கு என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒன் மந்த்து கிட்ட வர மாதிரி நான் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதுவும் சாமை அரிசி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணல, அது வீட்டில் இருக்குது அதனால் பண்ணலை. கருப்பு கவுனி அரிசி அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூட தான். பட் கருப்பு கவுனி அரிசி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் வந்து கஞ்சி வச்சு குடிக்கிறதுல ரொம்ப பெனிஃபிட்டு. அதில் வந்து வெயிட் லாஸ் செமையாக ஆகும். அந்த மாதிரி பார்லி அரிசியுமே பார்லி அரிசியுமே வந்து நான் ஒவ்வொன்றா ஃபுட்டு செய்யும்போது உங்கள் கூட நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா ஒட்டு மொத்தமாக ஒரே அடியாக சாப்பிட்ற முடியாது. ஒரு நாளைக்கு மார்னிங் என்ன செய்கிறோம், மதியம் என்ன செய்கிறோம், நைட்டு என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் தான் வந்து அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து நம்ம வந்து கரெக்டாக கொண்டு போக முடியும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நேற்று சாப்பிட்டதே இன்றைக்கி சாப்பிட்ற அந்த மாதிரி ஃபீல் வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம முன்னாடியே வந்து பிளானாக இந்த ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி ஃபுட்டு, மார்னிங் இது, ஆஃப்டர்நூன் இது, நைட் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்மளுடைய வெயிட்டு நம்ம எவ்வளோ இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம நோட்டு போட்டு எழுதிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கேஜ் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். Five or six K G fifty five வர வரைக்கும் நான் வந்து வெயிட் லாஸ் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து கண்டினியூவாக இருக்கும். நான் அதை மிஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா வந்து அது எனக்குள்ளே இருந்த இதுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வந்து ஃபிஃப்டி ஃபைவ் வரணும் அப்படின்னு நினைப்பேன். பட் வந்து ரொம்ப ஒல்லி ஆகிடுமோ, ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு நினச்சி நான் ஃபீல் பண்ணேன். பட் ஆனால் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதை தாண்டி one or two K G increase ஆகும்போது நம்ம ரொம்ப கம்மி பண்ணிட்டோம்னா ஒன் ஆர் டூ இது கேஜ் வந்து நம்ம கூடுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நார்மலாக தான் இருக்கும். அதனால தான் என்னுடைய பாடி கண்டிஷனுக்கு நான் ஒரு டூ கேஜி வெயிட் போட்டாலே நான் வெயிட் போட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிடும். பார்க்குறவங்களே அதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அந்த மாதிரி. அதனால தான் சரி எங்கள் தெரிஞ்சவங்களே வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து எயிட்டி ஃபோர்லேருந்து எப்படி இவ்வளோ கேஜ் கம்மி பண்ணீங்க அப்படின்ட்டு. மெயினாக வந்து எக்ஸசைஸு அந்த மாதிரி டயட்டு, மெயினாக வாக்கிங் இது எல்லாமே இருந்தது. நான் ஜிம்முக்கு வந்து இப்போ தான் கொஞ்ச நாளாக ரீசெண்டாக தான் போகிறேன். வெயிட்லாம் லாஸ் பண்ணிட்டு தான் நான் ஜிம்முக்கு போகிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஜிம்முக்கெலாம் போனது கிடையாது. வீட்லேயே தான் நான் வெயிட் வந்து குறைச்சேன். அது எப்படி நான் குறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சரி நீங்கள் வீடியோவில் வந்து சொன்னீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறீங்க, எந்த மாதிரி எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அவங்களும் அந்த வீடியோ வந்து பார்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். அது கூட வந்து நீங்கள் பார்க்குற யார் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கும் வந்து நிறைய நாள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், ஆனால் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஃபீல் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா எனக்கே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
அதையும் தாண்டி நம்ம ஃபோக்கஸாக வந்து பார்த்திங்கன்னா டயட் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். சாப்பிட்ற விஷயத்தில் வீக்காக இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்மளால் வெயிட் குறைக்கவே முடியாது. நம்ம கான்சியஸாக இருக்கணும், நம்ம வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும். எந்த மாதிரி வந்து நம்ம சூழ்நிலையிலையும் அந்த டயட் வந்து விடவே கூடாது. நம்ம இதை கண்டினியூவாக பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய வந்து என்ன வெயிட்டு நம்ம நினைக்கிறோமோ அந்த வெயிட்டு வந்து நம்மளால் வந்து குறைக்க முடியும். நான் வந்து இப்போ அந்த மாதிரி தான் குறைக்க போகிறேன். அதை வந்து என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே குறைக்கும் போது நீங்களும் பார்ப்பீங்க, உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்கன்றதால நானும் வந்திங்கன்னா கரெக்டாக சாப்பிடுவேன். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து என்னுடைய வெயிட் வந்து நான் செக் பண்ணுறேன். அதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். வீக்லி ஒன்ஸ் ஒன் கேஜ் கம்மி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் சிக்ஸ்டி ஒன் இருக்கேன் அப்படின்னா சிக்ஸ்டி, அதுக்கப்புறம் ஃபிஃப்டி நைன், இப்படி வந்து வீக்லி ஒன் கேஜ் வந்து சிக்ஸ் கேஜ் ஆறு வாரத்துக்கு வந்து நான் குறைக்கணும்னு ஃபீல் பண்ணுறேன். பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு சாத்தியமாகுதுன்னு. ஆனால் கண்டிப்பாக நம்மளால் நினச்சா முடியும். நீங்களும் கண்டிப்பாக நினைங்க, என் கூடவே வந்து வெயிட் லாஸ் பண்ணுங்கள். நான் சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து அப்பப்போ சொல்கிறேன், எந்த மாதிரி என்ன ஒர்க் அவுட் பண்ணால் என்னென்ன நம்மளுடைய பாடியில் வந்து எங்கே இப்போ கை பெருசாக இருக்கா அதுக்கான எக்ஸசைஸ் என்ன, அப்புறம் ஸ்டொமக்கு, அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நான் ஒவ்வொரு எக்ஸசைஸ் வந்து நான் டிப்ஸ் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து முள்ளங்கி, சொரக்காய், வெண்டைக்காய், பாவக்காய் இந்த மாதிரி காய் வகைகள் வந்து நம்ம பார்த்து பார்த்து எடுக்கணும். கிழங்கு வகைகள் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. ஏன்னா பூமிக்கு அடியில் இருக்கிற எல்லா கிழங்கு வகையுமே நம்மளுக்கு வந்து வெயிட் போடக்கூடியது தான். அதனால தான் சொல்கிறேன், கிழங்கு வகைகள், ஃப்ரைடு வகைகள்லாம் எடுக்காதீங்க. இப்போ நம்ம மோஸ்ட்லி வந்து என்னென்னா நீர் காய்கறிகள் தான் சொல்லுவாங்க. சொரைக்காய், பூசணிக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி, புடலங்காய், இந்த மாதிரி கோஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், இதெல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ் செமையாக ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்கிற ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதுலேயும் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால ஃப்ரூட்ஸை நம்ம கண்டிப்பாக பார்த்து எடுத்துக்கணும். அதுலேயும் வந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்காமல் ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம அப்படியே சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம ஜூஸ் போட்டோம்னா சுகர் வந்து டைரெக்டாக வந்து நம்மளுடைய உடம்புல வந்து போகும். அதனால் இன்னும் வெயிட் போட தான் செய்யும். அதனால் ஜூஸாக குடிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸாக சாப்பிடுங்க. இப்போ மாதுளம்பழம் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த விதையோடு நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கிற பெனிஃபிட்டே வேறு. நம்ம அதை அரைச்சி வெறும் ஜூஸ் மட்டும் குடித்தோம்னா வச்சுக்கோங்களேன், அதில் பாதி பயன் வந்து இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தான் கிரேப்ஸும், கருப்பு திராட்சை கண்டிப்பாக நிறைய சாப்பிடுங்க, அது வெயிட் லாஸ் செமையாக ஆகும். அந்த மாதிரி வந்து ஃப்ரூட்ஸையும் பார்த்து பார்த்து சாப்பிட்ணும், வெஜிடபிள்லையும் பார்த்து சாப்பிட்ணும், ஃபுட்டில் இன்னும் இன்னும் பார்த்து பார்த்து சாப்பிட்ணும். இப்படி தான் நான் வந்து என்னுடைய டயட் பிளான் வந்து இருக்க போது.
நான் என்ன மாதிரி சாப்பிட்றேன்றதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டே சாப்பிட போகிறேன். நீங்களும் அதை பார்த்துட்டு நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாளையிலேருந்து, இன்றைக்கி வந்து சண்டே, இன்றைக்கிலேருந்து நான் வந்து டயட் ஸ்டார்ட் பண்ணுறேன். பட் நான் சண்டே வந்து ஃபுல் டே நான் என்ன சாப்பிட்றேன் அப்படின்றத நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து மண்டே தான் போஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி மண்டே எடுக்கிறது டியூஸ்டே, இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் அடுத்தடுத்த நாள் தான் வீடியோஸ் வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்கு உடனே பார்க்க முடியும். இல்லைனா வந்து அது டிலே ஆகும், அப்புறம் அந்த அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகாது. அதனால் மட்டும்தான் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன். நீங்கள் யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும்னா நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை பார்க்கலாம். Okay friends, bye, thanks for வாட்சிங்.